ஏ மற்றும் b ஆகியன இரு பூஜ்ஜியமற்ற விகிதமுறு எண்கள் மற்றும் two plus root three by two minus root three is equal to A plus B root three எனில் bன் மதிப்பு காண்கன்னு கேட்டிருக்காங்க. Two plus root three by two minus root three இந்த மாதிரி வடிவத்தில் கொடுத்தாலே நம்ம காஞ்சுகேட் எடுக்கணும். காஞ்சுகேட்னா இப்போ கீழே என்ன இருக்குது? மைனஸ் இருக்கா? டூ மைனஸ் ரூட் த்ரீ இருக்குது. அதுக்கு பதிலாக இதுக்கு ஆப்போசிட்டில் டூ ப்ளஸ் ரூட் த்ரீ அப்படின்னு போட்டு மேலேயும் கீழேயும் பெருக்கணும், அவ்வளோதான். இங்கே மைனஸ் இருந்தால் நம்ம ப்ளஸ் போடணும், ப்ளஸ் இருந்தால் மைனஸ் போடணும். இங்கே மைனஸ் இருக்கிறதுனால டூ மைனஸ்க்கு பதிலாக ப்ளஸ் ரூட் த்ரீ மேலேயும் கீழேயும் பெருக்கணும், அவ்வளோதான். ஈக்குவல் டு இதோட மதிப்பு என்ன சொல்கிறாங்க? நமக்கு ஏ ப்ளஸ் பி ரூட் த்ரீன்னு கணக்கிலே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எழுதிடணும். அதுக்கப்புறம் இப்போ மேலே என்ன இருக்குது? ரெண்டு ப்ளஸ் ரூட் த்ரீ ரெண்டு ப்ளஸ் ரூட் த்ரீன்னு ரெண்டு தடவை இருக்குது. அப்போ ரெண்டு ப்ளஸ் ரூட் த்ரீ வந்து ரெண்டு தடவை இருக்குது அப்படின்னு நம்ம ஸ்கொயர் வடிவத்தில் எழுதிடலாம். டிவைடட் பை கீழே என்ன இருக்குது? ரெண்டு மைனஸ் ரூட் த்ரீ பெருக்கல் ரெண்டு plus root three is equal to A plus B root three வந்து நமக்கு அப்படியே தான் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ மேலே உள்ள வடிவத்தை பாருங்கள். A plus B the whole square அப்படிங்கிற ஃபார்முலா வடிவத்தில் இருக்கா? அதாவது A plus B the whole square வடிவத்தில் இருக்குது. அப்போ இந்த சமன்பாட்டுக்கு விரிவாக்கம் என்னது? A square plus B square plus two A B, இதுதான் விரிவாக்கம். இப்போ வந்து நமக்கு ஏ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? ரெண்டு இருக்குது. பி இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? ரூட் மூணு இருக்குது. அப்போ இந்த ஃபார்முலாவை எப்படி நம்ம இப்படி விரித்து எழுதுகிறோம், அதே மாதிரியே இதை வந்து நம்ம இந்த வடிவத்துக்கு விரித்து எழுதலாமா? விரித்து எழுதுனா என்ன வரும்? ஏபி என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ ஏ ஸ்கொயர், அப்போ ரெண்டுக்கு square plus B square plus B வந்து என்னது நமக்கு ரூட் மூணு தானே, ரூட் மூணுக்கு ஸ்கொயர் ப்ளஸ் டூ ஏபி மூணுமே பெருக்கல்ல இருக்குது. ரெண்டு பெருக்கல் ஏக்கு பதிலாக ரெண்டு பெருக்கல் பிக்கு பதிலாக ரூட் மூணு இந்த வடிவத்தில் எழுதிக்கிறணும். பை இது எப்படி ஒரு ஃபார்முலா வடிவத்தில் இருந்துச்சு, நம்ம இந்த மாதிரி விரித்து எழுதணும். அதே மாதிரி இதுவுமே ஒரு ஃபார்முலா வடிவத்தில் இருக்குது. அது என்ன ஃபார்முலானா, இது வந்து என்ன வடிவத்தில் இருக்குது? ஏ மைனஸ் பி பெருக்கல் ஏ ப்ளஸ் பி அப்படிங்கிற வடிவத்தில் இருக்குது. ஏ மைனஸ் பி பெருக்கல் ஏ ப்ளஸ் பிங்கிற வடிவத்தில் இருக்கா? அப்போ இதுக்குரிய விரிவாக்கம் என்னது? A square minus B square. இந்த ஃபார்முலாலாம் நம்ம ஞாபகம் தான் வச்சுக்கிறணும், இது ஈஸி தான். எப்படி நமக்கு வந்து இப்படி இருக்கிறத நம்ம இந்த மாதிரி எழுதுகிறோம், அதே மாதிரி இந்த வடிவத்தில் இருக்கிறத நம்ம இந்த வடிவத்தில் எழுதலாமா? இப்போ பாருங்கள், ஏ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது நமக்கு? டூ இருக்குது. பி இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? ரூட் த்ரீ இருக்குது.
மைனஸ் ப்ளஸ்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கக்கூடாது, ஏன்னா அது வந்து ஃபார்முலாவில் உள்ள மைனஸ். ஏ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது, அதே மாதிரி பி இருக்கிற இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அப்போ இந்த மாதிரி நம்ம விரித்து எழுதலாமா? ஏ ஸ்கொயர், அப்போ ரெண்டுக்கு ஸ்கொயர் மைனஸ் மைனஸ் வந்து ஃபார்முலாவில் உள்ள மைனஸ் போட்டோம்னா பி ஸ்கொயர். பி வந்து என்னது நமக்கு ரூட் மூணா, ரூட் மூணுக்கு ஸ்கொயர். ஓகே, இதை வந்து நம்ம அடுத்து சுருக்கி எழுதணும். எவ்வளோக்கு எவ்வளோ சுருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கி எழுதணும். ரெண்டுன்னு அடுக்கு ரெண்டு என்ன வரும் நமக்கு? ரெண்டை ரெண்டுன்னு அடுக்கு ரெண்டுன்னா ரெண்டை ரெண்டு தடவை எழுதி பெருக்கணும்னு அர்த்தம். அப்போ ஈரெண்டா நாலு, அப்போ ரெண்டு ஸ்கொயருக்கு பதிலாக என்ன வரும்? நாலுன்னு வருமா? சாரி, இதுக்கு முன்னாடி இந்த A plus B root three வந்து நம்ம அப்படியே இறங்கணும், அதை மறந்துடக்கூடாது. அப்படியே நம்ம கூடையே கொண்டுட்டு வரணும். நாலு. நெக்ஸ்ட்டு ரூட் த்ரீயை ஸ்கொயர் பண்ணால் நமக்கு வெறும் த்ரீ தான் வரும். அதாவது இப்போ ரூட் த்ரீ இருக்குது பார்த்தீங்களா, ரூட் த்ரீயை ஸ்கொயர்னால் என்ன அர்த்தம்? ரெண்டு தடவை எழுதி பெருக்கணும்னு அர்த்தமா? ரூட் த்ரீ ரூட் த்ரீ என்ன வரும்? இப்போ ரூட் ஒன்பதுன்னு வரும். ஒன்பதை ரூட் எடுத்தால் நமக்கு என்ன வரும்? மூணு தானே வரும். இந்த ஸ்கொயருக்கும் இந்த ரூட்டுக்கும் கேன்சல் ஆயிரும் அப்படின்னு கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ப்ளஸ் ஈரெண்டா நாலு ரூட் மூணு நம்ம எதுவும் பண்ண முடியாது, அப்படியே இறக்கிக்கோங்க. பை ஈரெண்டா நாலு மைனஸ் ரூட் த்ரீயை ஸ்கொயர் பண்ணால் இந்த ஸ்கொயருக்கும் இந்த ரூட்டுக்கும் கேன்சல் ஆயிரும். அப்போ மூணு is equal to A plus B root three வந்து நமக்கு அப்படியே இறங்கும். இப்போ நாலையும் மூணையும் கூட்டிக்கிடலாமா? நாலு மூணு ஏழு கூட்டல் நாலு ரூட் த்ரீ. இப்போ வந்து நம்ம நாலு மூணு ஏழை மட்டும்தான் கூட்டணும், இந்த நாலையும் சேர்த்து கூட்டிடக்கூடாது. ஏன்னா நாலு வந்து ரூட் த்ரீயோட சேர்ந்து இருக்குது. அப்போ இது வந்து தனி நம்பர். அப்போ நாலு மூணு ஏழு ப்ளஸ் நாலு ரூட் த்ரீ அப்படியே வந்துடும். பை நாலையும் மூணையும் கழிச்சா என்ன வரும்? ஒன்று வரும். Is equal to A plus B root three. இப்போ வந்து நமக்கு கீழே பை ஒன்று இருக்குது, அதனால் அதை எழுதலாம், எழுதாமல் இருக்கலாம். அப்போ ஏழு ப்ளஸ் நாலு ரூட் த்ரீ தான் is equal to A plus B root three. இது ரெண்டும் எப்படி இருக்குது? இப்போ சமமாக இருக்குது. அப்போ இதையும் இதையும் சமப்படுத்தலாமா? ஏ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது நமக்கு? ஏ இருக்கிற இடத்துல ஏழு இருக்குது, ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்களேன், ரூட் த்ரீக்கும் ரூட் த்ரீ சரியாக இருக்குது. அப்போ பி இருக்கிற இடத்துல என்ன இருக்குது நமக்கு? நாலு இருக்குது. அப்போ பியோட வேல்யூ என்னது? நாலு. நமக்கு கணக்கில் பியோட வேல்யூ தான் கேட்டிருக்காங்க. பியோட வேல்யூ நாலு. அவ்வளோதான். இதில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.